வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் முழுவதுமே ஆரம்பம் நாள் முதல் கடைசி நாள் வரை இருக்கக்கூடிய விசேஷங்கள் மற்றும் சுபமுகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கமானது இன்றைய வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மகர மாதம் தை மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தை மாதம் மகர மாதம் முழுவதும் உள்ள விசேஷங்கள் சுபமுகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் ஒன்று ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முதல் தை மாதம் முப்பது ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பன்னிரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரையிலான விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கமானது இன்றைய பதிவு.
முதலாவதாக சுப முகூர்த்தங்களை பற்றி தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கின்றோம். தை மாதம் ஆறு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாய் ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சமி உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் மகர லக்னத்தில் காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் எட்டு மணி பத்து நிமிடம் வரை முகூர்த்தம் செய்ய வேண்டும். இதே இன்றைய தினத்தில் இன்னொரு முகூர்த்தமும் இருக்கின்றது. அதாவது தை மாதம் ஆறு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சமி திதி உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் கும்பலக்னம். நேரமானது காலை எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி வரை. அதற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். இதே தை மாதம் பதிமூன்று ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி திதி மூலம் நட்சத்திரம் கூடிய சுபயோ சுபதினத்தில் கும்ப லக்னம். நேரமானது காலை எட்டு மணி முதல் ஒம்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. இந்த நேரத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு இந்த மூன்று விவாகம் மட்டும்தான் சுத்தவாக்கிய பஞ்சாங்கம் அதனுடைய பிரகாரம். மற்றபடி முகூர்த்தங்கள்லாம் நிறையா இருக்கும். இந்த முகூர்த்தங்களில் மட்டும்தான் செய்யணும். மற்ற முகூர்த்தங்கள்லாம் செய்யறது அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம்தான், அது முகூர்த்த நாளே கிடையாது என்பதை அனைவருக்கும் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதனுக்கு தேவையான சௌகரியமாக இருக்கும் என்று மனிதனால் உருவாக்கப்பட்ட மற்ற முகூர்த்தங்கள். இந்த முகூர்த்தங்களை பண்ணாக்க கண்டிப்பாக அனைவருக்கும் சத்சந்தான பாக்கியமானது உடனடியாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தம்பதிகள் மிகவும் அந்யோன்யமாகவும் பிரமாதமாகவும் சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் இருப்பார்கள். இதைத்தான் தர்மசாஸ்திரமானது சொல்கின்றது. இதே தை மாதம் ஒன்று ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று உத்தர உத்தராயண புண்ணியகாலம். இந்த உத்தராயண புண்ணியகாலமும் அன்னைக்குத்தான், மகர சங்கராந்தியும் அன்னைக்குத்தான், பொங்கல் பண்டிகையும் அன்னைக்குத்தான், தைப்பொங்கலும் அன்றைக்குத்தான்.
தை மாதம் ரெண்டு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை கணுப்பொங்கல் மாட்டுப்பொங்கல். தை மாதம் மூணு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காணும் பொங்கல். தை மாதம் பன்னிரெண்டு பத்தொம்போது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரமானது காலை ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. தை மாதம் பதினாறு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தை அமாவாசை. தை மாதம் இருபத்தி நான்கு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. அன்றைய தினம் தை கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். தை மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஒம்பது பத்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் வடலூர் வள்ளலார் தைப்பூசம். அதாவது இது மார்கழி மாதம் ஒன்பதாவது மாதம், தை மாதம் பத்தாவது மாதம். அதை ஞாபகத்தில் வச்சுங்கோ. தமிழ் தேதிக்கு பத்தாவது மாதம். ஆகவே அனைவரும் தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு விசேஷத்திற்கும் தனித்தனியாக தாங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு பதிவினை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் தை மாதம் முழுவதும் தன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.